Friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் பேஸ்ட்டு, குங்குமம், தாழம்பு குங்குமம் இதெல்லாம் லான்ச் பண்ணது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸும் லான்ச் பண்ண போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு லோட்டஸ் காம்போ ஆஃபர், ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. ஸோ வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. ஸோ வீடியோஸ் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியா ஸ்டாண்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ சூப்பராக போகும் இந்த சர்க்கிள் தியா ஸ்டாண்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், 7 ஸ்டாண்டு கிட்டே இருக்கும், 7 செட்டு இருக்கும். 7 செட்டில் பார்த்தீங்கன்னா 7 செட்டு ஓகேங்களா. அந்த 7 செட்டு இருக்கும். 7 செட்டு விளக்கு ஏற்றலாம், நடுவில் ஒரு குத்து விளக்கு ஏற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் தான் இது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெட் கலரில் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக கொடுப்போம். நடுவில் வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றிட்டு சைட்லலாம் நம்ம அகல் விளக்கு ஏற்றினோன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இன்னொரு கலருமே இருக்குது, ப்ரௌன் வித் எல்லோ காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சூப்பரான விளக்கு மாடம் தான். கார்த்திகை தீபத்துக்கான ஒரு ஸ்பெஷல் தீபம் ஸ்டாண்டு தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஒரு பெரிய குத்து விளக்கு, கீழே வந்து குட்டி குட்டி அகல் விளக்கு வைக்கலாம். இது ஃபுல்லாகவுமே ப்ளைவுட் மெட்டீரியலு. ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். அடுத்து கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர் தான். இந்த தேரில் விளக்கு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய சிலையே வைக்கலாம். ஏன்னா இதோடைய ஹைட்டு, டோட்டல் ஹைட் பார்த்தீங்கன்னா 14 இன்ச் கொடுக்குறோம். அண்ட் then உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்த்து வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச் கிட்ட கவர் ஆகும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா, 1600 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான குவாலிட்டியான ப்ராடக்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.
பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி நான் குங்குமம் பேஸ்ட்டு ஸோ எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ புதுசாக ஒரு 2 ஐட்டம் லான்ச் பண்ணியிருக்கேன். நான் இருக்கிறது என்னென்னா நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கிற குங்குமம் பேஸ்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள். ஸோ நல்லா ரெட் கலரில் இருக்குதுங்க இல்லையா, சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் ஓகேங்களா. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதில் மட்டுமே 3 வெரைட்டிஸ் கொண்டாந்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 2 மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் ஆனால் இது 3மே கொண்டாந்துருக்கோம். ஸோ 3 பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் ஓகேங்களா. ஸோ மெரூனாகவும் இருக்கட்டும், ரெட்டாகவும் இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு வந்துட்டு இந்த செந்தூரமாகவும் இருக்கட்டும், ஆஞ்சநேயருக்கு வைக்கிற இந்த ஆரஞ்சு கலராகவும் இருக்கட்டும், அந்த 3மே பேஸ்ட்டு தான். பட் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் பிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கிறேன், கொஞ்சோண்டு எடுத்து காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த குங்குமத்துடைய அந்த இது பேஸ்ட் மாதிரி இல்லாமல் அந்த குங்குமமோடு இருக்கிற மாதிரி இருக்குது ரைட்டாக. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது ஓகேங்களா. ஸோ வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்குது இல்லையா. ஸோ இதில் வந்து 3 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு மெரூன் மட்டும் தான் கொடுத்துருந்தோம் அந்த தாளம்பூ குங்குமத்தில். ஸோ தாளம்பூ குங்குமத்திலே பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் கொண்டாந்துருக்கோம். ரெண்டுமே பேஸ்ட் இருக்குது. ஸோ ஈச் 50 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சு கலர் செந்தூரமும் அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆக இதுவாகிடுச்சு, ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஐயப்ப சாமி பக்தர்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் வந்துட்டு என்ன அப்படின்ட்டு யோசிப்பீங்க. சந்தனத்துலேயும் பேஸ்ட் கொண்டாந்துட்டோங்க. ஸோ இது வைக்கிறப்போ ஸோ லாங் லாஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல நறுமணமாகவும் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு இதை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 80 ருபீஸுங்க ஈச் பாக்ஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சீல்டாக தான் வரும் இது. ஸோ ஜஸ்ட் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ பார்க்கவே ஒரு யூனிக்கான ஒரு ஐட்டம் தான் இது. 80 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அப்புறம் வந்துட்டு குங்குமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் 100 எவ்வளோ கிராம்ஸ்லேருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. 100 கிராம்ஸ்லேருந்து கொடுத்து விட்ருக்கோம். ஸோ 100 கிராம்ஸ் வந்து 100 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி பெட் ஜார்லேயே போட்டு செட்டாக கொடுத்து விட்ருவோம். ஸோ அப்போ வந்துட்டு இதுவாக ஈஸியாக இருக்கும், ஸ்மெல்லும் வெளியே போகாது. ஸோ அந்த தாழம்பு குங்குமம் மெரூன் கலர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ இது வரையும் தான் இருக்குது. 100 ருபீஸு ஒரு இது ஓகேங்களா. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் பேஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கோம், லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கண்டிப்பாக கொடுத்தா நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா அது மொத்தமாகவே சேர்த்து 300 ருபீஸ் தான் ஓகேங்களா. இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னா எல்லாமே இன்க்ளூட் ஆகும் ஓகேங்களா. ஸோ இந்த குங்குமம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் 100 கிராமு, அதுக்கப்புறம் சந்தனம் பேஸ்ட்டு, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நல்ல ரெட் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு, செந்தூர், அதுக்கப்புறம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே சேர்த்து 300 ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் இது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான பாவை விளக்கு, ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. இந்த பாவை விளக்கில் வந்து என்ன ஸ்பெஷல்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. தண்ணி ஊற்றினா லைட் எரியும். ரொம்ப அழகாக பாவை விளக்குலேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிராஸ் மெட்டல் ஃபினிஷில் கொண்டாந்துருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஈச் 150 ருபீஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 5 பீசஸ் கிட்டே எடுத்துக்கலாம். 5 பீசஸ் கிட்டே எடுத்திங்கன்னா 1 kgயில் கவர் ஆச்சுன்னா கொரியர் அதுக்கேற்ற மாதிரி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஈச் பீஸ் வந்து 150, பேர் வந்து 300 ருபீஸுக்கு ரெண்டு பக்கம் வாங்கி அழகாக ஏற்றலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ ஒரு நல்ல ஒரு மெட்டல் ஃபினிஷில் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்டு. ஸோ இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு வித்தியாசமாக வைக்க வைக்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து
பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான கை போட்ட விளக்கு தான். இந்த கை விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒன்று பாவை விளக்கு போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இந்த கை வெறும் ஹேண்டு மட்டும் இருந்து நம்ம தண்ணி ஊற்றினா லைட் எரியிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், தண்ணியை ஊற்றுறேன், சூப்பராக எரியுது இல்லையா? ஸோ இதோடைய விலை 70 ரூபா தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் கலரு, கோலம், ரங்கோலி எல்லாமே போட்டிருக்கு. ஸோ எல்லாமே போட்டு நம்மளுக்கு செட்டாக வந்துடும். ஸோ 2 ஸ்டெப்ஸு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 850 ரூபா தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோல்டபுள் தான். ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸு. வித் கலரு கோலமோடமே டிஃபால்ட்டாக சொல்கிறேன் 850 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அது ஆரஞ்சு கலர் அவைலபிள். அதுக்கு நடுவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருதய கமலம் ஸ்ரீகோலம் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஓம் போட்டதும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெட் கலரில் ஓம் போட்டும் ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே பண்ணி கொடுத்துருந்தோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 850 ருபீஸ் தான், 2 ஸ்டெப்ஸு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இதே எனக்கு பைன்வுட் வேணும் அப்படின்னா பைன்வுட்லேயும் இருக்குது. ஸோ பைன்வுட்லேயும்
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டெப்ஸ் ஃபோல்டபுள் கொலுப்படி தான். இது நம்ம ஆல்ரெடி நான் இந்த கொலுப்படி ஷேர் பண்ணியிருப்பேன். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ப்ளைனாக ஷேர் பண்ணியிருப்பேன், ரைட்டா? ஸோ பட் ஆனால் ஒரு கஸ்டமர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ப்ரௌன் கலரில் கஸ்டமைசேஷன் பண்ணி சிம்பிளாக கோலம் போட்டு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க சொன்ன கோலமே தான் போட்டும் இருக்கேன். ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வேணும் கோலம்லாம் போட்டு அப்படின்னா, ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸு. வித்தவுட் கோட் எடுத்தீங்க அப்படின்னா 700 ருபீஸு. 2 ஸ்டெப்ஸ் ஃபோல்டபுளோடையே கொடுத்துட்றோம் 1000 ருபீஸுக்கு. வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைன் வுட்டு, ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஃபோல்டபுள் 2 ஸ்டெப்ஸு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பைன் வுட்டு தான். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனம் வந்து நான் பிளைனில் காமிச்சிருப்பேன். பட் நான் இப்போ காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே கஸ்டமைசேஷன் தான். கோட்டிங் பண்ணி 3 சிம்மாசனம் ஒரே கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளாக கோலம் போட்டு கொடுக்க சொன்னாங்க. நார்மலாக சிம்மாசனம் பிளைனாக எடுக்கிறீங்க அப்படின்னா 600 ருபீஸு. இதே கோட்டிங்கோட வேணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம் மேலே. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மாசனம் 600 ருபீஸ்க்கு பிளைனாக கொடுக்குறோம். இல்லை வித்து கோட்டோட வேணும் அப்படின்னா 800 ருபீஸுக்கு பைனூட்டில் ஒரு நல்ல ஒரு 10க்கு 10ல் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சிம்மாசனம்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே வந்துட்டு கிராண்டாக இருக்கும். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சங்கு பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் நம்மளுடைய இது. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஸோ எவ்வளோ திக்னஸ் பாருங்களேன். ஸோ சூப்பர் திக்னஸோட ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ 2 டிசைன்ஸ் கரண்ட்டாக அவைலபிள். 2.4, 2.6 இருக்குது. 2.8 வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ எக்ஸாக்ட் சைஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ப்ளைன் ஒயிட்டாக தான் வேணும் இருக்கும். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது ப்ளைன் ஒயிட்டாக தான் வரும். உங்களுக்கு அப்படி ரெட் கலரும் வேணும் போட்டுக்கணும் அப்படின்னா ஸோ ரெட் கலர் நீங்கள் தனியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே கூட வியர் பண்ணலாம். நம்மளுக்கு தேவை ஒரிஜினல் சங்கு, அதில் செஞ்ச பேங்கிள் தான். ஸோ அந்த பேங்கிள் தான் இது. ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2.4 சைஸஸ், ஓகேங்களா? ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்கு இல்லையா இந்த டிசைனு? ஸோ 2 டிசைன்ஸ் கிட்ட அவைலபிள் நம்மக்கிட்ட இப்போ. ஸோ இந்த டிசைனும் அவைலபிள் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா 450 தான். நல்ல ஒரு சூப்பரான திக்னஸில் ரெடி பண்ணியிருக்கோம்.
பேர் வந்து 450 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. 2 டிசைன்ஸ் அவைலபிள். என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். So each pair 450 rupees book பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான லோட்டஸுங்க. ஸோ இந்த கலர்ஃபுல்லான லோட்டஸில் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா yellow, pink, white and pink with green சொல்லிட்டு ஒரு 4 கலர்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா full pink, full yellow, white எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ மூணுமே இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா 450. இதே டபுள் கலர் மிக்ஸ் ஆகி எடுக்கிறீங்கன்னா, அந்த பிங்க் வித் க்ரீன் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதோடைய விலை 500 ருபீஸ். சூப்பராக இருக்கும் இந்த லோட்டஸ். இந்த லோட்டஸுடைய மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மார்பிள் டஸ்டரில் பண்ணது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you.